Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகரில் ராமநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த ராமநாதன் ஸ்ட்ரீட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்த ஸ்ட்ரீட் ராமநாதன் ஸ்ட்ரீட். இங்கே பார்த்தீங்கன்னா இருநூறு ரூபாய்க்கு பெரிய பெரிய மூடி போட்ட பாத்திரங்கள்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அது என்னென்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க கடையில் நூறுரூபா பொருட்களும் நிறைய இருக்குது. நம்ம வீடியோவில் ஆல்ரெடி போட்டிருக்கோம். நூறுரூபா பொருட்கள் அளவுக்கு, ஆனால் வந்து இருநூறுபா பொருட்கள் இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்காங்க. ஆனால் அதுலேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லான பொருட்கள் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான பாத்திரங்கள் தான் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே இருநூறுபா தான். எந்த பாத்திரம் இதில் எடுத்தாலுமே இருநூறுபா தான். பெரிய வாளி எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் நல்லா திக்கான ஒரு மூடி போட்ட பாத்திரம் தான். மூடி போட்ட பாத்திரத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. பெரிய பேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருக்காங்க. எந்த பொருள் எடுத்தாலுமே நூறுரூபா தான். டிஃபன் பாக்ஸ்லேயும் வந்து நாலஞ்சு வெரைட்டி பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸாக தான் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இருநூறுபா தான். ஏற்கனவே இவங்க ஷாப்பில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இருநூறுபாய்க்கு இன்னும் நிறைய பொருட்கள் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே இருநூறுபா பொருட்கள் இல்லை, இந்த ஷாப்பில் மட்டும்தான் இப்போ வச்சுருக்காங்க. அதுவுமே வெரைட்டிஸ் எல்லாம் அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் வச்சுருக்காங்க. தேவைப்படுறவங்க போய் பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் வச்சுருக்க எல்லா பாத்திரமுமே இருநூறுபா தான். பெரிய பெரிய பாத்திரமும் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க சைடில் வச்சுருக்கிறது இதெல்லாம் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடியது. இந்த மாதிரி பாத்திரங்களும் இங்கே வச்சுருக்காங்க. இட்லி பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. இதெல்லாம் அறுநூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ப்ரைஸில் ஸ்டீலில் ரொம்ப திக்காக கொடுத்துருக்காங்க. இதில் இட்லி தட்டும் வருது. இதே மாதிரி நிறைய இருக்குது. உள்ளாடி செக் பண்ணி பாருங்கள். இருநூறு ரூபாய் பாத்திரங்களில் நிறைய வெரைட்டி இல்லாததுனால இந்த மாதிரி பக்கத்தில் இருந்த பொருட்களெல்லாம் கொஞ்சம் வீடியோவில் ஷூட் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இட்லி தட்டு தான். இட்லி தட்டு, இட்லி பாத்திரம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய் ப்ரைஸில் வருது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. ஸ்டீலில் அலுமினியமும் வச்சுருக்காங்க. கீழே வந்து அலுமினியத்துலேயும் வச்சுருக்காங்க. ஸ்டீல்லே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பானை இருக்குது. முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் ப்ரைஸில் இருக்குது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.